Hi friends, welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு sunday random vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ அது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் கட் பண்ணி ஒவ்வொரு சொலையாக பிரித்து எடுத்து வச்சுருந்தோம். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பலாப்பழம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே எல்லாத்துக்கும் பிடிக்கும். அது பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதோட டேஸ்ட் அப்படி. இந்த முக்கணிகளுமே மா பலா வாழை மூணுமே வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சொலையை உரிச்சு வைக்கவுமே பார்த்தீங்கன்னா பாதி பாதி காலி ஆயிடுச்சு. அப்புறம் மீதி பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே தான். ஸோ இருந்தாலும் சிம்பிளாக டிஷ் செய்யலாம், நான்வெஜ் எதுவும் செய்யலை. ஸோ சின்ன வெங்காயம் சாம்பாரும் கத்திரிக்காய் பொரியலும் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் நான்வெஜ்ஜும் சாப்பிட மாட்டோம். ரேண்டமாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மட்டும்தான் சாப்பிடுவோம் அதிகமாக. அதுவும் அதிகமாகலாம் கிடையாது, மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா மந்த்லி ட்வைஸ் இந்த மாதிரி தான் எடுத்து சாப்பிடுவோம். சரி, இன்றைக்கி சின்ன வெங்காய சாம்பாரும் கத்திரிக்காய் பொரியலும் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கத்திரிக்காய் பொரியல் பார்த்தீங்கன்னா நான் யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னா எங்கள் அக்கா கிட்டே இருந்து தான் கற்றுக்கிட்டேன். ஸோ எங்கள் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சமைப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து தான் இந்த கத்திரிக்காய் பொரியல் கற்றுக்கிட்டேன். அவங்கக்கிட்ட இருந்து நிறைய டிஷ் கற்றுருக்கேன். இது ஆக்சுவலி தஞ்சாவூர் ஸ்டைலு கத்திரிக்காய் பொரியல். அவங்க ஊர் சைடு இப்படி தான் செய்வாங்க. ஸோ அதனால் அக்கா கிட்டே இருந்து தான் கற்றுக்கிட்டேன். இது நான் 2-3 தடவை முன்னாடியே ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த டேஸ்ட் வரல. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா செய்யும் போது அந்த டேஸ்ட் வந்துருச்சு. எனக்கே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. சரி, அதே டேஸ்ட் அக்கா செய்கிற அதே டேஸ்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யணுங்கிற ஷார்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காய சாம்பார் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஒரு டம்ளர் துவரம் பருப்புனா ஒரு கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதோட தக்காளி 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம் மிளகு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கல்லுப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அது விசில் வந்து எடுத்து வச்சோன்னா நம்ம மத்தில் போட்டு கடைஞ்சிக்கலாம். நல்லா குழையிற பருப்பாக இருந்தால் நீங்கள் ஒரு விசில் விட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் வேகிற பருப்பாக இருந்துச்சு அப்படின்னா 2 விசில் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ விசில் அடங்கினோன்னா அதை எடுத்து நீங்கள் மத்தில் போட்டு கடைஞ்சிக்கோங்க. இல்லை கரண்டிலேயே மசிச்சு விட்டிங்கனாலும் ஈஸியாக அதை மசிஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 30 வரைக்கும் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது சின்ன வெங்காய சாம்பார் அப்படிங்கிறதுனால ஒரு 20லேருந்து 30 அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, அதோட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வரமிளகா அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம மிளகாத்தூளோ இல்லை சாம்பார் தூளோ எதுவுமே வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ 2 பச்சை மிளகா நம்ம வந்து பருப்போடையே போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் ஒரு 10 போல் வரமிளகா அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஆயிலில் போட்டு கடுகு, வெந்தயம், இந்த வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை, ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸோ அது நல்லா வதக்கினோன்னே நம்ம வேக வச்சு கடைஞ்ச அந்த பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நாம் வந்துட்டு புளி சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே 2-3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் புளி வேண்டாம். அந்த தக்காளி பழத்தோட புளிப்பு சுவையே போதும். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கி விட்டுறலாம். டேஸ்டியான சின்ன வெங்காய சாம்பார் ரெடி. இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சூடான சாதத்துக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், ஸோ எல்லா பொரியலுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பக்கா காம்பினேஷனாக இருக்கும். ஸோ ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், அதோட சின்ன வெங்காய சாம்பார், கத்திரிக்காய் பொரியல் ப்ளஸ் தயிர். ஸோ ஒரு சிம்பிளான ஒரு லன்ச் மெனு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இந்த சின்ன வெங்காய சாம்பார் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸில் வந்து செஞ்சிடலாம். ஸோ மார்னிங்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம அவசர அவசரமாக செய்யணும் அப்படின்ற ஒரு நிலமையில பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் ஈவினிங் எங்கேயாவது வெளியே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தா மயிலாப்பூரில் வெள்ளீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா வைகாசி பெருவிழா வந்து போட்டிருந்தாங்க. சரி அப்படியே அங்கே சாமியை போய் ஒரு விசிட் அடிச்சிடலாமே, சரி சாமியை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் மயிலாப்பூர் போயிருந்தோம். ஸோ அங்கே போய் கோயிலெலாம் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தோம். இந்த மயிலாப்பூர் வெள்ளீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த மயிலை கபாலீஸ்வரர் கோயில் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ அந்த கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா வெள்ளீஸ்வரர் கோயில் இருக்கும். ஸோ இங்கே மயிலாப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா வெள்ளீஸ்வரர், கபாலீஸ்வரர், விருபாட்சீஸ்வரர், மல்லீஸ்வரர், காரணீஸ்வரர் எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்கும். இந்த ஈஸ்வரன் கோயில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எப்பயுமே விசேஷ டைமாக தான் இருக்கும். அது கபாலீஸ்வரர் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கூட்டமாகவே தான் இருக்கும். வெள்ளீஸ்வரர் கோயில்லையும் எப்பயுமே கூட்டமாகவே தான் இருக்கும். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி காளான் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஸோ அந்த ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அந்த காளான் கடை தான் இருக்கும். அங்கே மசால் பூரி, காளான் ஒரே ஒரு கடை மட்டும்தான் இருக்கும். சரௌண்டிங்கில் வேறு எங்கேயுமே இருக்காது. சரின்ட்டு அந்த காளான் கடையில் போய் ஒரு காளான் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தோம். சாப்பிட்டுட்டு ரிட்டன். ஸோ இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ நான் ஒரு நியூ யூடியூபர். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் என்டர்டைன் வீடியோஸ் வந்து நான் போடுறேன், ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.